ilayaraajaவின் பாடல் சர்ச்சை நடந்ததும் நடக்கப் போவதும். குட் பேட் அக்லி படத்தில் தனது அனுமதி இல்லாமல் மூன்று பாடல்களை பயன்படுத்தியதற்காக ஐந்து கோடி கேட்டு படத்தின் தயாரிப்பு நிறுவனத்துக்கு ilayaraja notice அனுப்பியுள்ளது கோலிவுட்டில் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. குட் பேட் அக்லி படத்தில் இளமை இதோ இதோ, ஒத்த ரூபா தாரே, என் ஜோடி மஞ்சக்குருவி ஆகிய ilayaraja இசையமைத்த பாடல்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது தன்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இதற்காக ரூபாய் ஐந்து கோடி நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும், இல்லையெனில் அந்த பாடல்களை படத்திலிருந்து நீக்க வேண்டும் என ilayaraja அனுப்பியுள்ள நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது. சில வருடங்களாகவே Tamil படங்களில் ilayaraajaவின் பாடல்கள் பயன்படுத்துவதும் அதற்கு எதிராக ilayaraja வழக்கு தொடர்வதும் அவ்வப்போது நடந்து வருகிறது. இது குறித்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கருத்து தெரிவித்திருந்த ilayaraja, இசையமைப்பாளர்களால் எப்போது முடியவில்லையோ அப்போது புகழ்பெற்ற பாடலை திணிக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அதற்கு ஈடான பாடல்களை அவர்களால் தர முடியாததுதான். மக்களை என்னுடைய இசையை விட்டு பிரிக்க முடியாது, அதனால் என்னுடைய பாடலை அந்த இடத்தில் பயன்படுத்துகிறீர்கள், அது ஆண்மை இல்லாதனம் என்று கடுமையாகவே சாடியிருந்தார். இந்த விஷயத்தில் ilayaraja பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளலாமே என்றும் அறிவு சுரண்டலை யார்தான் பொறுத்து கொள்ள முடியும் என்றும் இருவேறு கருத்துக்கள் அவ்வப்போது விவாதிக்கப்பட்டு வருகிறது. இசை ஞானியை பொறுத்தவரை எத்தனையோ படங்களுக்கு பணமே பெறாமல் இசையமைத்து கொடுத்திருக்கிறார் என்று பல சமயங்களில் பல இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் சொல்லி வந்தாலும் அவரது பாடல்கள் பயன்படுத்துவது குறித்த சர்ச்சை அடிக்கடி வெடிக்கிறது. ilayaraajaவை பொறுத்தவரை அவரை அணுகி இந்த பாடலை பயன்படுத்திக் கொள்கிறோம் என்று வேண்டுகோள் வைத்தாலே நிபந்தனை இல்லாத அனுமதி தந்து விடுவார். அப்படி இருக்கும்போது அவரது கவனத்துக்கு கொண்டு செல்லாமலேயே அவரது பாடலை பயன்படுத்தும் போதுதான் பிரச்சனையாகிறது என்கிறார்கள் ராஜாவுக்கு நெருக்கமானவர்கள். கடந்த ஆண்டு வெளியான லப்பர் பந்து படத்தில் கூட ilayaraajaவின் பொட்டு வைத்த தங்க குடம் பாடல் இடம்பெற்றது. ஆனால் அதை பயன்படுத்துவதற்கு முன்னால் முறைப்படி பாடலுக்கான அனுமதி பெறப்பட்டது. படம் வெளிவந்த பிறகும் படக்குழுவினர் ilayaraajaவை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இப்படி அணுகிற விதத்தில் அணுகினால் ilayaraja ஏன் கோர்ட்டுக்கு போக போகிறார் என்கின்றனர் ராஜா ரசிகர்கள். இந்நிலையில் குட் பேட் அக்லி பிரச்சனை என்னவாகும் என்பதையும் பார்க்கலாம். படத்தில் பழைய பாடல்கள் பயன்படுத்துவதை ஒழுங்குபடுத்துவதற்காகவே புதிய விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. பழைய பாடல்களுக்கு யார் உரிமை பெற்றிருக்கிறார்களோ அவர்களிடம் என்ஓசி பெறாமல் படத்தை சென்சாருக்கே அனுப்ப முடியாது. சென்சார் ஆகி ரிலீஸும் ஆகியிருக்கிறது என்றால் இசைக்கு உரிமை பெற்றவர்களிடம் என்ஓசி வாங்கிவிட்டார்கள் என்றுதான் அர்த்தம். தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கு யார் தடையில்லா சான்றிதழ் தந்தார்களோ அவர்களுடன் தான் ராஜா மோத வேண்டுமே தவிர படத்தின் நாயகன் அஜித்துக்கோ தயாரிப்பு நிறுவனத்துக்கோ எந்த சம்பந்தமும் இல்லை என்கிறார்கள். இன்னொரு தரப்பினர் எப்போதுமே காப்பிரைட் படைப்பாளிக்கு தான் சொந்தம், படைப்பாளி எழுதி கொடுத்திருந்தால் மட்டுமே மற்றவர்கள் உரிமை கொண்டாட முடியும், இது இசைக்கு மட்டுமில்லை எல்லா கிரியேட்டிவிட்டிக்கும் பொருந்தும் என்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராஜாவின் இசையை கடந்து எந்த தலைமுறையும் எதுவும் செய்துவிட முடியாது, எங்கும் சென்றுவிட முடியாது என்பது ஒளி வீசும் உண்மை.